மதுரை நேஷனல் புக் டிரஸ்ட், மாவட்ட நூலக ஆணைக்குழு, அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளி, மதுரை மாவட்ட தமிழ் இயக்கம் மற்றும் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் பி லிட் இணைந்து நடத்திய தேசிய புத்தக கண்காட்சி மதுரை கோ.புதூர் அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளியில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சாமித்துரை தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஷேக் நபி வரவேற்புரையாற்றினார். பள்ளி நிர்வாக முகமது இதிரிஸ் புத்தக கண்காட்சியை துவக்கி வைத்தார். தமிழ் இயக்க பொருளாளர் மாரியப்பன் முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். டாக்டர் வள்ளல், பேராசிரியர் பொன்ன சசிகுமார் ஆகியோர் முதல் விற்பனை பிரதியை பெற்றுக்கொண்டார். முனைவர் கருப்பத்தேவன், முனைவர் ரவிசங்கர், உதவி பேராசிரியர் பாலகிருஷ்ணன், தமிழ் ஆசிரியர் சிவா, சந்திரன், கவிஞர் செல்லா, நூலகர் ஆன்லெட் புவனா, முதல்வர் தனவேலன், தமிழ் இயக்க செயலாளர் பழனிசாமி, அகஸ்தியர் ஹெர்பல் உரிமையாளர் நாகலிங்கம், மதுரை வாசகர் வட்ட தலைவர் சண்முகவேலு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள், அலுவலர்கள், பள்ளி மாணவர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் மற்றும் புதூர் நகர் மக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் பி லிட் மண்டல மேலாளர் கிருஷ்ணமூர்த்தி நன்றியுரை வழங்கினார். கிளை மேலாளர் மகேந்திரன் தேசிய புத்தக கண்காட்சிக்கு வந்திருந்த அனைவரையும் அழைத்து மகிழ்ந்தார்.
இந்த அரபியருடைய வணிக சங்கம். அதெல்லாம் இருக்கு. ஏன் சார், இந்த வால்கா முதல் கங்கை வரை அந்த புக்கு இருக்கா சார்? ராகுல் எழுதுனது.
இருக்கு சார், அங்கதான் இருக்கு, பக்கத்துல இருக்கு.